வணக்கம் dpk talks. ethirneechal சீரியலில் ரீசெண்ட் டைமில் எல்லாரையும் கலகலப்பாக வச்சிருக்கிறவர் தான் mullaivendhan அவர்கள். mullaivendhan அவர்களோட biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முல்லைவேந்தனா இந்த சீரியலில் நடிக்கிறவரோட உண்மையான பெயர் lakshmi kanth. இவர் சென்னையில் இருக்க PS higher secondary ஸ்கூலில் தான் தன்னோட பள்ளி படிப்பை படிச்சிருக்காரு. கல்லூரி படிப்பை கொடைக்கானலில் இருக்க பவன்ஸ் காந்தி வைஸ்ரம் காலேஜில் படிச்சிருக்காரு. இவரோட உண்மையான பெயர் லட்சுமி ஸ்ரீதரன் தான். ஆனால் ரஜினிகாந்த் அவரோட மிக தீவிர ரசிகர்ன்றனால இவர் லட்சுமிகாந்த்னு தன்னோட பெயரையே மாற்றிக்கிட்டாரு. 1999ஆம் ஆண்டு தான் இவர் குரூப் டான்ஸராக தன்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணுறாரு. இதுக்கப்புறம் இவர் ரஜினிகாந்த் மாதிரி பல இடங்களில் வேஷம் போட்டு ஸ்டேஜ்லேயுமே இவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. இது வரைக்குமே நூற்றுக்கணக்கான ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் இவர் ரஜினி மாதிரி வேஷம் போட்டு பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு மிக தீவிர ரசிகர் தான் இந்த lakshmi kanth அவர்கள். lakshmi kanth அவர்களுக்கு பெரிய அளவில் சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கல. அப்பப்போ சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடிக்கிற வாய்ப்பு தான் கிடைச்சிது. இவருக்கு முதல் முறையாக ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை கொடுத்த சீரியலாக மாறினது ethirneechal serial தான். இவருக்கு ஜாப் ஆஸ்திரேலியாவில் இருக்க மெல்போர்னில் கிடைச்சதுக்கப்புறம் இவர் ஆஸ்திரேலியாவிலே போய் செட்டில் ஆகிட்டார். அங்கேயும் சில ஷார்ட் ஃபிலிம் வெப் சீரிஸ்லாம் நடிச்சிருக்காரு. அப்புறம் சில வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் கிடைச்சதுக்கப்புறம் இப்போது தமிழ்நாடுக்கு மூவ் ஆகி வந்திருக்காரு. இப்போது கோபி சுதாகர் நடிக்கிற ஒரு திரைப்படத்துலையுமே ஒரு முக்கியமான ரோலில் lakshmi kanth அவர்கள் நடிக்கிறாரு. எப்படியாவது மக்கள் மத்தியில் நம்மளோட நடிப்பு திறமையை வெளிப்படுத்தணும்னு ஆசைப்பட்ட இவருக்கு ethirneechal தொடர்கிறது சீரியல் ஒரு மிகப்பெரிய வரமாக மாறிடுச்சு. இந்த சீரியல் மூலயமா ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களிடையுமே இவர் புகழடைஞ்சிருக்காரு. ethirneechal சீரியலில் mullaivendhan அவர்களோட நடிப்பு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள்.